என்ன நியூலா, உன்னைய நல்ல வழியா பொழைக்க வச்சாச்சு. நான் கூட நீ செத்து கித்து போவியோன்னு நினைச்சிட்டேன். ஆமா, குடல் வந்து அந்தாலும் அவிஞ்சு போய் சேர்ந்துருவான்னு தான் நான் கூட நினைச்சேன். பயமா இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு வந்ததை நர்ஸுவே என்னமோ வாய்க்குள்ள டியூப்பு கீப்பெல்லாம் விட்டு மொத்தமா வாந்தி எடுத்து குடலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாளுவ. அதனால பெரிய பொண்ணு உயிர் தப்பிச்சா. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இவ பொழைக்கிறது. பெரிய பொண்ணு, மண்ணெண்ணெய் எப்படி இருந்துச்சு? நல்லா டேஸ்டா இருந்துச்சோ?
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீயும் ஒரு 2 டம்ளர் எடுத்து குடியேன்.
எம்மா எனக்கு வேண்டாம்மா, குடல் பொத்து போகுமா. உன் வாய்க்குள்ளெல்லாம் டீப்பை விட்டு என்னானு வாந்தி எடுக்க வச்சவ எம்மா, அதை பார்த்தாலே பயமா இருந்து வேக்கு.
குந்தாணி, அதான் என் ஸ்டொமக்கை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாவல. அவளுக்கு பசிக்குமே, ஒரு ஆப்பிள் ஆரஞ்சா வாங்கிட்டு வரலாமேன்னு கடையில் போய் வாங்கிட்டு வந்தியாளா? நல்லா பக்கத்தில் நின்று பகுமானமாக கேள்வி கேட்டுக்கிட்டு நிற்கா.
ஏலா, நானே மண்ணெண்ணைக்கு மட்டும்தான் காசு வச்சிருந்தேன். அங்க குடிச்ச சர்பத்துக்கே காசு அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு நானே அவனை ஏமாத்திட்டு வந்திருக்கேன். வேற எங்கெல்லாம் உனக்கு போய் நான் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்க போவேன்?
போ, ஒரு கிட்னியை வித்தாவது எனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு ஹார்லிக்ஸ்னு என்னத்தையாவது வாங்கிட்டு வா.
ஆ, இது நல்ல கதையா இருக்க. இவளுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்குடின்னு வாங்குறதுக்கு நான் ஏன் ஒரு கிட்னியே பறி கொடுக்கணுமா? இது நல்ல ஆசைதான். எல்லாம் பெரிய பொண்ணு, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் சாப்பிடணும். சும்மா உன் இஷ்டத்துக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்பதானே வயிறை கிளியர் பண்ணி வச்சிருக்காவ. நர்ஸு கிருஷி எவ்வளவு வருவாள்ல, டாக்டர் வரட்டும், வந்து இன்னொருக்கா செக்கப் பண்ணுவாள்ல, பார்த்துட்டு என்ன சாப்பிடணும் என்னன்னு கேட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உனக்கு சாப்பாடு தரேன் என்ன?
ஆ சரி லட்சு. அம்மா, எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னியலா லட்சு?
ஆமா சொல்லியிருக்கேன், எந்த வந்துருவாரு.
ஆனால் லட்சு, எனக்கு இன்னும் தொண்டைக்குழியிலேருந்து வயிறு வரைக்கும் என்னமோ கப கபன்னு எரியிற மாதிரியே இருக்கு லட்சு. குடல் எதுவும் அரிச்சிருக்குமோ மண்ணெண்ணெய் குடிச்சதுல?
ஆமா ஆமா, பொத்து ஓட்டக்கிட்ட விழுந்திருக்கோன்னு நினைக்கேன். அவ என்ன ஆசிடா குடிச்சா உடனே பொத்து ஓட்ட உளியதுக்கு?
பெரிய பொண்ணு,
இந்தா பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் வந்துட்டான். இல்ல வாங்க, நம்மளெல்லாம் வெளியே நிப்போம் கொஞ்ச நேரம்.
எங்க வந்துட்டீங்களாங்க?
ஆமா பெரிய பொண்ணு, உனக்கு என்ன ஆச்சு? படு பெரிய பொண்ணு, எந்திரிக்காத.
எங்க உங்களை பார்த்த அப்புறம் தாங்க எனக்கு உயிரே வந்திருக்கு. உங்களை பார்க்காமலே செத்து போவேனோ பொழைக்கண்டனோன்னு நினச்சேன். எப்படியோ பொழைச்சிட்டேங்க.
ஆமா, என்னத்துக்கு நீ இப்படி மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்ச? உனக்கு நான் அப்படி என்ன குறை வச்சிருக்கேன்னு நீ இப்படி சூசைட்டுக்கு அட்டன் பண்ண?
என்னது சூசைடா? நம்ம சூசைட்டுக்கு அட்டன் பண்ணோன்னா நினச்சிக்கிட்டு இருக்காரு இவர். நம்ம ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்க போன இடத்துல நடந்த சம்பவத்தை எதையும் லட்சுமி அக்கா சொல்லலையா இவருக்கு? இப்போ நம்ம சொல்லலாமா வேண்டாமா? சொன்னால் நம்மளை திட்டுவாரோ? ஆமாம், திட்டி விடுவார். ஏன் நீ போகிற இடத்துலலாம் வேண்டாத வேலையை பார்க்கன்னு. சரி, அவர் சொன்ன மாதிரி நம்ம சூசைட்டுக்கு அட்டன் பண்ணோன்னே நினச்சிக்கிடட்டும். அப்போ தான் நம்மளை திட்டமிட்டாரு, நம்மளை கொஞ்சம் பாவமாக பார்ப்பாரு.
பெரிய பொண்ணு, உனக்கு அப்படி என்ன கஷ்டம்னு சொல்லுமா. உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்? மாளிகை மாதிரி ஒரு வீடு, உனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு தரேன். வேற என்னத்துக்கு நீ இந்த மாதிரி பண்ணுன? பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இருந்தாலும் போய் சேர்ந்துடலாம்னு நினைச்சியோ?
எங்க என்னையும் மன்னிச்சிருங்கங்க. இனிமே நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேங்க.
இங்க பாரு, நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணு, பண்ணாதன்னு சொல்லல. மண்ணெண்ணெய் எடுத்து குடிப்பியோ பனாயில் எடுத்து குடிப்பியோ குடி. இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குடி. என்ன
தூர போங்க இருந்தால.
என்ன பெரிய பொண்ணு?
சே தூர போங்க. நான் கூட என் மேலே பாசத்தில் தான் ஓடி வந்தியலோன்னு நினச்சேன். பார்த்தேன்னா இவ செத்தாலா உயிரோட இருக்காளான்னு பார்க்க வந்திருக்கியே. செத்துட்டானா அந்தளவு கொண்டு போய் புதைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பியல, அதானே?
எப்படி இப்படி கரெக்டா சொல்ற?
பல்ல கேட்டாதீங்க, தூரம் போங்க,
வேற பல்ல காட்டாம என்ன பண்ண சொல்ற? உன்னை யாரு மண்ணெண்ணெய் எடுத்து குடிக்க சொன்னது? அந்த அளவுக்கு உனக்கு என்ன மன கஷ்டமா? இல்லைன்னா எதுவும் ஜூஸ் கூசுன்னு எடுத்து குடிச்சியா?
தூரம் போங்க. எதுக்கு இப்போ அதெல்லாம் கேட்கிய? அவள் எப்போ சாவா, செத்தனா வேற கல்யாணம் பண்ணலான்னு தானே இருக்கிய. அப்புறம் நான் என்ன குடிச்சா என்ன, என்னத்துக்கு குடிச்சா உங்களுக்கு என்ன? உயிரோட இருக்கனா செத்தனான்னு பார்க்க தானே வந்தியே.
சரி சரி சொல்லு, ஏன் குடிச்சா எதுக்கு குடிச்சான்னு. ஜூஸு கீசு வேணும்னா போன பண்ணி கேட்க வேண்டியது தானே, வரும்போது வாங்கிட்டு வாங்கன்னு. இதுக்குன்னு இப்படியா குடிக்கிறது? ச்சே, சின்ன பிள்ளைத்தனமெல்லாம் இருக்கு.
ஒழுங்கு மரியாதையாக தூர வேறுங்கன்னு சொல்லிட்டேன்.
Excuse me sir.
ஆ வாங்க சிஸ்டர்.
மேடம், இந்த கஞ்சி ஹாஸ்பிட்டல் கஞ்சி நாங்களே தந்துடுவோம். இதை தான் நீங்கள் குடிக்கணும். ஏன்னா உங்கள் ஸ்டொமக் ஃபுல்லாகவே நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோம்ல, எம்டி ஸ்டொமக்காக இருக்குன்றதுனால நாங்களே கஞ்சிலாம் தந்துடுவோம். இன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் எப்படியும் ஸ்டே பண்ணி தான் ஆகணும். உங்கள் லங்ஸ் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா என்னன்னு எல்லாம் செக்அப் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க டாக்டர் சொல்ல சொன்னாங்க சார்.
ஆ okay sister.
இந்தாங்க மேடம், இந்த கஞ்சி குடிங்க.
ஆ சரி சிஸ்டர்.
இந்த ட்ரிப்ஸ் முடிகிற நேரத்தில் என்னைய கூப்பிடுங்க மேடம், நான் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ஆ okay sister. Hospital கஞ்சி சூப்பராக தான் இருக்கும் போல இருக்குது, நல்லா வாசமாக இருக்க. பார்த்தீங்களாங்க, ஹாஸ்பிட்டலில் கூட விழுந்து விழுந்து கவனிக்காவ. நீங்கள் எங்கன்னா என்ன இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, உன்னையும் நான் கவனிச்சதே இல்லைல்ல. அதான் மண்ணெண்ணையை குடிச்சிட்டு இங்க வந்து கிடக்கா. இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் யாரு கட்டுவா? நான் தானே கட்டணும்.
ஆ உங்களுக்கு கட்ட விருப்பம் இல்லைன்னா விடுங்க, நான் எங்கள் அண்ணனுக்கு போனை பண்ணி வர சொல்லி அவனை கட்ட சொல்லிக்கடி.
வேண்டாம்மா, ஏற்கனவே பால் காய்ப்புக்கு உங்க வீட்டுல இருந்து அவ்வளவு பொருளும் தந்துட்டாவன்னு என்னைய கேலியும் கிண்டலுமா பேசியாவ. இதுல உனக்கு பில்லை கட்ட கூட வக்கு இல்லையாக்கோன்னு என்னை பத்தி பேசுவாவ. தேவையா எனக்கு?
அப்போனா புலம்பாம பில்லை கட்டுற வழியை பாருங்க.
எந்த கவலையும் இல்லாம வந்து ஹாஸ்பிட்டல்ல மண்ணெண்ணையை குடிச்சிட்டு கிடக்கால இவளை என்னத்தை சொல்ல. நம்ம வேலையை விட்டுட்டு வந்து இவளை பார்த்துட்டு கிடக்கோம்.
நொட்டை கிட்ட விடாதீங்க, வேற வயிறு வலிக்க ஆரம்பிச்சிரும்.
ஏம்மா நீயே குடியம்மா, நொட்டை உடியவ நொட்டை, நான் வெளியே போறேன்.
இங்கே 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 வரும்போது ஒரு கேன்ல தண்ணி எடுத்துட்டு வரணும்னு இருந்தேன், தண்ணி எடுக்காம வந்துட்டேன்னு. தாகமா வேற இருக்கு. பத்ராணி அக்கா, நீங்க ஆஸ்பத்திரி போலியாக்கோ? அங்க நிக்கிய? ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு நான் போனோம்? ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டியே? உங்க நாத்தனார் அங்க மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு சீரியஸா அடக்கான்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காவ அவ்வளோ வரும். நீங்க அங்க பார்க்க போகாம இங்க நின்று மாடு மேய்ச்சிக்கிட்டு நிக்கிய.
என்னது சீரியஸா கிடக்காளா?
ஐயா ஆமாக்கா, உங்களுக்கு தெரியாத விஷயம்.
ஐயா எனக்கு தெரியாதல மீனா.
ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊற்றியான்னு அவ்வளோ மண்ணெண்ணெய் வாங்க போனோம். அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா லட்சுமி அக்கா சரசக்கா கூட தானே எப்பயும் சுற்றிட்டு அலைவா உமா கூடலாம். அங்கே தான் கடந்தா. கடைசியாக அவங்களுக்கு தான் மண்ணெண்ணெய் ஊற்றணும் போல இருந்திருக்கு. மண்ணெண்ணெய் முடிஞ்சு போச்சுன்னு என்னமோ மண்ணெண்ணெய் எதை கவுத்தும் போது அவள் நான் டியூப்ல உரியன்னு உறிஞ்சாலாம். உரியும் போது என்னமோ வாய்க்குள்ள போயிட்டு அவ்வளவும் குடிச்சிட்டாலாம். ஒரு மாதிரி கிடக்கான்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு ஓடி இருக்காவ அவ்வளோ வரும். இப்போ ஆஸ்பத்திரியிலலாம் கிடக்கானாவ. நீங்கள் உங்களுக்கு போன் வந்திருக்கோம் போயிருப்பியன்லாம் நினச்சேன். நான் அங்கே கடையில் சாமான் வாங்கிட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் தூக்கிட்டு அவ்வளோ வரும் ஓடுனாவ பார்த்துக்கிடுங்க.
இவ என்னத்துக்கு மண்ணெண்ணெய் கேன்ல டியூப்பை விட்டு வாயை உறிஞ்சிக்கிட்டு இருந்தா? இவ ஒருத்தி, இவளால எனக்கு எப்ப பார்த்தாலும் சோதனை தான் மீனா. இனிமே எங்க வீட்டுக்காரனுக்கு போன் அடிச்சு அப்பயே சொல்லியிருப்பாவ. அவரு ஓடி வந்து அங்க ஹாஸ்பிட்டல்ல அவளை பாது பார்த்துக்கிட்டு அவளுக்கு செலவு பண்ணிட்டு அடப்பாரு. இவளால எனக்கு பெரிய ரோதனையா தான் போச்சு. இனிமே இவ இருக்காளா சாவாளான்னு வேற பார்க்க போகணும். ஓடி போய் கல்யாணம் பண்ணவ அந்த ஆளை போக வேண்டியது தானே. மறுபடியும் என்னத்துக்கு அவளுக்கு இங்க சங்காத்தோன்னு தெரியல. இந்த ஊருக்குள்ளேயே வந்து கடந்து இங்கேயே வீடு கட்டி இங்கேயே கடந்து என் குடும்பத்தை போட்டு அடிட்டு அடக்கா.
சரிக்கா, கோவப்படாதீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அண்ணனுக்கு கேட்டு பாருங்க. அவிய அங்கே தான் இருக்காவனா என்ன எப்படி இருக்கா என்னன்னு கேட்டு பார்த்துக்கிட்டு ஒரு வார்த்தை. இல்லைன்னா கேட்கலன்னு வேற அது வேற பிரச்சனை ஆகும்ல.
ஆமா, இனிமே அவளை வேற ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கணும். எந்த ஆஸ்பத்திரியில கிடக்கலாம்
அதெல்லாம் தெரியலக்கா. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடியாவன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் இன்னும் யார்கிட்டையும் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கல. எதா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்துக்கிடலான்னு நான் பாட்டுக்கு இருந்துக்கிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சாரு. புளி பறக்கிறதுக்கு வா, காற்றுல அவ்வளோ பழமும் புளியம்பழம்லாம் உளுந்துட்டு அடக்கு, புளி ஆகும்ல வந்து அவ்வளோத்தையும் பறக்குன்னாரு. அந்தால போகிறேன். சாக்கு எடுத்துக்கிட்டு இந்த நாறு பட்டியை எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ஆமா, அந்த வெயிலுக்கு நல்லா காற்று அடிக்கல, அதனால புளியம்பழம்லாம் உளுந்திருக்குமா இருக்கும். சரி போய் புளிய பறக்கு, அது ஒரு வருஷம் வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம்ல.
ஆமாக்கா, சரி நான் வாரேன்.
எம்மா அங்க போயிரு புட்டா
புட்டாங்கிட்டான்னு வாழை தோட்டத்துக்கு போனோம். அப்பா தேடுவார்.
அம்மா அம்மா அந்த புட்டான பிடிச்சுதாம்மா.
ஒழுங்கு மரியாதையாக வாணிட்டேன்.
போம்மா, இப்படிதான் ரேஷன் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு மிட்டாய் வாங்கி தரேன்னு ஏமாத்தி என்னைய வச்சு ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்கினா வேற மிட்டாயே வாங்கி தரல. நான் கேட்ட எதுவுமே வாங்கி தர மாட்டேங்க.
ஏல ஜூஸு ஜூஸுன்னு 10 ரூபா மாசா பாட்டில் ஒன்று வாங்கி தந்துடலாம். மாம்பழ ஜூஸு.
ஆ, ஜூஸ் தான் வாங்கி தந்தா, மிட்டாய் வாங்கி தரல.
தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கா வந்துரு.
இந்த மனசு என்ன அப்ப நமக்கு போன் அடிக்கலையே. இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா அப்பயே என் தங்கச்சிக்கு அம்மாடியோ அப்பாடியோ இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சுன்னு போனை போட்டு நம்மகிட்ட புலம்பியிருப்பாரே, என் தங்கச்சியை பார்க்க வான்னு. ஒருவேளை இவருக்கு என்ன விஷயம் தெரியாதா இருக்குமோ? இங்கே இங்கே சும்மா போன் அடிச்சு சாப்பிட்டியெல்லாம் என்னன்னு கேட்க மாதிரி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சொல்லியாருன்னு.
உன்னை நான் இந்த குளத்துலையாம்மா பார்க்கணும். உனக்கு என்ன குறைன்னு நீ இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு கிடக்கான்னு எனக்கு தெரியலையம்மா. ஏதோ மாப்பிள்ளை கிப்பிள்ளை சத்தம் கித்தம் போட்டாரா? எதுனாலும் இந்த அண்ணங்கிட்ட தயங்காம சொல்லுமா. மாப்பிள்ளை எதுவும் சத்தம் போட்டாரா, எதுவும் சொன்னாரா? நீ தைரியமான பிள்ளைன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு வந்து இப்படி ஆஸ்பத்திரியில் கிடக்கிய, உன்னையும் அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து போட்டிருக்காவ. நீ என்ன குறையா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்லைன்னா நீ உங்க அண்ணிக்கிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல என்ன குறைன்னு.
ஐயோ அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
கொஞ்சம் இரு, போன் அடிக்குது. ஆ சொல்லுமா.
எங்க இருக்காவளா? என் தங்கச்சி இங்க ஆஸ்பத்திரியில மண்ணெண்ணெயை குடிச்சிட்டு சீரியஸா கிடக்கான்னு இங்க ஆஸ்பத்திரியில கிடக்கா. நீ அங்க வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ வந்து என் தங்கச்சியை பாக்காண்டியோ? அதானே, நீ எப்படி பாப்பா? அவ இருந்தா என்ன செத்தா என்னன்னு தானே நீ இருப்பா.
இங்க பாரு, நீரு தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்கியரு. உங்க தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல அடக்கான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் சும்மா நீரு சாப்பிட்டீரா என்ன பண்றீருன்னு நான் சும்மா போன் அடிச்சேன். நீரு போன எடுத்தனா இப்படி கிடந்து என்னைய கத்திட்டு அடக்கியரு.
என்னாச்சுண்ணே?
உங்க தங்கச்சி என்னத்துக்கு மண்ணெண்ணைய குடிச்சாலாம்? எனக்கு யாரும் போனை போட்டு சொல்லல, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. அதனால நானும் பார்க்க வராண்டே. அவ வீட்டுக்கு வந்ததுன்னு சொல்லுங்க, நான் வீட்டுல வந்து பாத்துக்கிட்டேன்.
உனக்கு இருக்க திமிரெல்லாம் வேற யாருக்கும் இருக்காது. ஆமா, அப்ப கூட கொஞ்சமாவது இறக்கப்பட்டவ எப்படி இருக்கா என்னன்னு கேட்காளா பேரு.
என்னாச்சுண்ணே மைனியா?
ஆமாம்மா, அவளுக்கு யாரும் போனை போட்டு சொல்லலையா, அதனால அவ உன்னைய பார்க்க வராண்டாளாம். வீட்டுக்கு வந்தப்புறம் பாத்துக்கிட்டியேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டா. எனக்கே லட்சுமி அக்கா தான் போன பண்ணி சொன்னாவ. அவிய இருந்த பதட்டத்துல யாருக்கு சொல்ல என்ன சொல்லன்னு நினைச்சுக்கிட்டு சொல்லாம இருந்திருப்பாவளா இருக்கும். நான் உங்களுக்கு மட்டும் போன் அடிச்சு சொன்னேன், உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாத தெரியலையேன்னு. சரி மாப்பிள்ள, டாக்டர் என்ன சொன்னாரு? டாக்டர் என்ன வரல, நர்ஸு தான் இப்போ வந்து இவளுக்கு கஞ்சி என்னமோ கொடுத்துட்டு போச்சு. நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம், லிவர்ல எதுவும் பாதிப்பு இருக்கா என்னன்னு இன்னொருக்கா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்றோம்னு சொல்லியிருக்காவலாம். அப்படியா? சரி, இப்போ வேற ஏதாவது வேணுமா? இல்லை வேண்டாம், இவளுக்கு சாப்பாடு எதா இருந்தாலும் ஆஸ்பத்திரியில தான் கொடுத்து செக் பண்றாவோ போல இருக்கு. வெளியில இருந்து என்ன எதுவும் வாங்கி கொடுக்க சொல்லலை, அதனால வேற ஒன்றும் வேண்டாம். சரி மாப்பிள்ள, அப்போ பார்த்துக்கிடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டு அப்புறமா வாரேன். ஆ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. சரிம்மா பெரிய பொண்ணு, நீ ரெஸ்ட் எடு. நீ ரொம்ப போட்டு பேசிட்டு எந்திரிச்சிட்டு இருக்காத, கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிட்டு தூங்கு. நான் லட்சுமி கிட்ட விசாரிச்சுக்கிடியேன். அவிய எங்கே வெளியே தானே இருக்காவ? அவிய தானே உன்னைய தூக்கிட்டு ஓடி இருந்தாவலாம்.
ஆமண்ணே.
சரி, நான் அவியிட்ட விவரத்தை கேட்டுக்கிடியேன், நீ ரெஸ்ட் எடு. போங்க மாமா, அந்த கதையை கேளுங்க, நீங்களே அவ்வளோ தூக்கி போட்டு மிதிப்பீங்க. நான் இப்பதான் அந்த கதையை கேட்டுட்டு வாரேன்.
போங்கங்க, நீங்கள் சும்மா இருங்க.
நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
என்ன நீ போ, வேலை இருக்குன்னு சொன்னல, போய் வேலையை பாரு போ.
ஆ சரிம்மா, ரெஸ்ட் எடு, நான் வாரேன். இந்த வாரு பெரிய பொண்ணு.
என்ன?
சும்மா அந்த நீலி கண்ணீர் மட்டும் வடிக்காத என்ன?
இல்லை, நான் நீலி கண்ணீர்லாம் ஒன்றும் வடிக்கல. எனக்கே என்னைய நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் நிறைய வேண்டாத வேலை பண்ணியேன், அதனால தான் உங்களுக்கெல்லாம் கஷ்டம். என்ன?
நீ புடுங்கியது பூரா தேவையில்லாத ஆணின்னு உனக்கு இப்பயாவது புரியுதா? அது வரைக்கும் சந்தோஷம்தான்.